உங்கள் பேருங்கண்ணா?
சரவணனுங்க.
ஓகேண்ணா, எங்கேருந்து எந்த பகுதியிலேருந்து வரீங்க?
பசிவாளையம் வடக்கு தெருலங்க அகிலா டியூஷன் சென்டர் வச்சு நடத்திட்டு இருக்கோங்க. கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு வருஷமாக நடத்திட்டு இருக்கோம். இந்த பகுதியிலே ரொம்ப இந்த சிறப்பான திருவிழாங்கிறது இந்த karur mariamman திருவிழா தாங்க. கிட்டத்தட்ட நான் எனக்கு இப்போ ஐம்பத்தெட்டு ஐம்பத்தாறு வருஷம் ஆகுதுங்க. எங்கள் சின்ன வயசுலேருந்து நான் பார்க்குற ஒரு மிகப்பெரிய திருவிழாங்கிறது கரூரில் இந்த mariamman திருவிழா தான். இப்போ சமயபுரம் தேர் அப்படி இப்படின்னு தேர் நடக்கிற மாதிரி இந்த திருவிழா மட்டும்தாங்க கடைசியாக முடிகிறது. இந்த திருவிழா முடிஞ்சதுன்னா ஸ்கூல் ஸ்டார்ட் ஆயிரும்.
ஓகே ஓகேண்ணா,
அந்த மாதிரிங்க. அதனால் இது இந்த ஃபெஸ்டிவல் வந்து பார்த்திங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு, மற்ற ஊருக்குலாம் நம்மளே கூப்பிட்றாங்களோ இல்லையோ, இந்த ஒரு திருவிழாவுக்கு நம்ம எல்லாருமே இன்வைட் பண்ணுவோம். அப்படி ஒரு செலிப்ரேஷனான திருவிழா.
ஓகே ஓகே,
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி ஃபைவ் எயிட்டி சிக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் ராட்டினந்துரி அப்படி இப்படின்னு பெரிய லெவலில் இருந்துச்சு.
ரொம்ப அருமையாக பேசுகிறீங்கண்ணா. ஆனால் இன்னொரு விஷயம் என்னென்னா, எப்போதும் வருஷம் வருஷம் அந்த ராட்டினதூரி இருக்கும். இந்த வருஷம் வந்து நம்ம காவல்துறை வந்து அதை எல்லாத்தையும் போட்டவங்களை எல்லாத்தையும் எடுக்க சொல்லிட்டாங்க.
ஆமாங்க.
இப்போ ராட்டினதூரி இந்த இந்த வருஷம் கிடையாது. அதை நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்கண்ணா?
ஐயோ, அது இல்லாத பெரிய இழப்பு தாங்க. அது ஒரு பெரிய, ஏன்னா வர மக்களுக்கு எல்லாருமே ஒரு என்ன எப்படின்னா ஒரு பொருட்காட்சி எக்ஸிபிஷன் அந்த மாதிரி இடங்கள்ல தான் போக முடியும். அதுக்கு என்ட்ரன்ஸ் ஃபீலாம் இருக்கும். அதுக்கு பயந்துக்கிட்டே நிறைய பேர் வெளியே வருவாங்க வந்துடுவாங்க. இது என்ன ஓப்பன் கிரவுண்ட், வெறுமனே ஃபீஸ் போட்டு கொடுத்தா போதும் அப்படிங்கும்போது அந்த ஜெயின் வீல், அது அந்த ஜெயின் வீல் பார்த்தீங்கன்னா மேலே போய் நின்று அந்த ஓவர் ஓவரால் கரூரெல்லாம் பார்க்கும்போது ஒரு ஒரு எக்ஸைட்மெண்ட், ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட் எவ்வளோ நிறையா இருக்கும் எக்ஸைட்மெண்ட். இந்த ஒரு பெரிய ஒரு ஃப்ளட்டு ஒன்று வந்துச்சுங்க, ஒரு மழை. I think ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் இருக்கும், ninety ninety two thousand two நினைக்கிறேங்க. அந்த ஏஜில் ஒரு பயங்கரமான காற்று, பயங்கரமான மழை. அந்த டேட் நான் அங்கே இருக்கேங்க. அந்த ராட்டினந்தூரி விழுகிற அன்னைக்கு நான் அங்கே ஸ்பாட்டில் இருக்கேன்.
ஓ ரைட் ரைட்டுங்கண்ணா.
அந்த இதில் ஜெயின் வீல் ஒன்றுங்க அப்படியே சாஞ்சு, அது எங்கள் தெருவிலேருந்து அந்த ஒரு ஒரு ஃபேமிலியை விட்டுங்க.
ஓ ஓ சரி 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 சரிங்கண்ணா.
ஒரு அதில் ஒரு குழந்தை, ஒரே ஒரு குழந்தை மட்டும் தப்பிச்சாங்க. ஜேம்ஸ்ன்னு பேர் அந்த பையன். அந்த ஆறு மாத குழந்தை அது. அவங்க ஃபேமிலி, அந்த டோட்டல் அவங்க ஃபேமிலி அவுட். அவங்க அம்மா அப்பா, கூட பிறந்த அண்ணன், அவங்க சித்தி எல்லாருமே இறந்துட்டாங்க. அந்த ஒரு குழந்தை மட்டும் தான் பொழைச்சான். இன்றைக்கி அவன் வந்து இப்போ முடிச்சு என் டியூஷனில் தான் படித்து முடிச்சுட்டு இன்றைக்கி சிகரம் ஃபவுண்டேஷனில் சூர்யா அவர் அவரோட ஃபவுண்டேஷனில் படித்து இன்றைக்கி அவர் மெட்ராஸில் ஒரு ஜாபில் இருக்கான்.
ஓ ஓகே ஓகே
இதெல்லாம் ஒரு இந்த திருவிழாவை நினைக்கும் போது அதெல்லாம் வந்து மறக்க முடியாத ஒரு தருணங்கள்ங்க. அது எல்லாம் இல்லாத கொஞ்சம் வருத்தம் தான்.
வெள்ள அபாய எச்சரிக்கை கொடுக்குற வாசி தான் அதை வந்து தடை பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க நியூஸ்லயே.
ஓகே
அந்த ஒரு காரணத்துக்காக தான் நமக்கு இந்த இல்லைன்னு.
இல்லை, அது இல்லாதது வருத்தம் தாங்க. அது இல்லாதது எல்லாம் அந்த எக்ஸைட்மெண்ட் குறைவு தான். என்ன பண்ணுறது அப்புறம் மக்களுடைய சேஃப்டி முக்கியம் இல்லைங்களா?
ஓகே ஓகேண்ணா. இல்லை, நான் ஆக்சுவலி வந்து என்னென்னா, அந்த வருஷம் வந்து மழையோட அளவு வந்து அதிகமாக இருக்குது.
அதிகமாக ஆ
எப்போ வேணாலும் வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்படலாம். அதனால தான் ரீசன் சொல்லி அந்த இதை ரிமூவ் பண்ணிட்டு இருக்கிறாங்க இப்போ.
உண்மை ஆமாங்க.
ஸோ அதுதான் உங்களை அது வந்து உங்களை எப்படி வந்து தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு தான் இந்த ஒரு கேள்வி.
குழந்தைங்களுக்கு ஏமாற்றம் தாங்க. நாங்கள் சின்ன குழந்தைகள், அதான் அந்த ஒரு நாள் தான் அவங்களோட செலிப்ரேஷன் எல்லாமே.
ஓகே ஓகேண்ணா.
ஆமாம், ஏமாற்றம் தாங்க, ஏமாற்றம் தான் இதெல்லாம் வந்து. ஆனால் ரொம்ப கிராண்ட் ஃபெஸ்டிவல். இந்த கம்பம் எடுத்துகிட்டு வர்றதுலேருந்து கம்பம் கொண்டு ஆற்றுல வர்ற வரைக்கும் இங்கே நடக்கிற அந்த ஃபங்க்ஷனல் கிரேட்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
அண்ணா எந்த ஏரியாலேருந்து வரீங்கண்ணா?
நாங்கள் ராயனூர்.
ராயனூர்லேருந்து வரீங்க. ஓகேண்ணா. சரி, இந்த வருஷம் மாரி நோம்பி எப்படிலாம் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ஆ போன வருஷத்துக்கு இப்போ வருஷம் இந்த வருஷம் பரவாயில்ல. இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இன்னும் ரெண்டு நாள் இருக்கனால ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் இன்றைக்கி.
ஓகே சரி, ஓகேண்ணா. வருஷம் வருஷம் வந்து அந்த லாட்னதுரி நம்மளுக்கு ஒரு பெரிய என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். ஆனால் இந்த வருஷம் அதை கழட்ட சொல்லிட்டாங்க. அதை நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? அது தெரியுங்களா உங்களுக்கு?
ஆக்சுவலி இருந்தது நல்லாயிருக்கும். பட் கிளைமேட் கண்டிஷன்ஸ், பட் இடத்தோட கண்டிஷன்ஸ் பொறுத்து அதை ரிமூவ் பண்ணிட்டாங்க. பட் ஒரு ஒரு வகையில் பார்த்தா சேஃப்டி தான், பிரச்சனை வரக்கூடிய வகையில் இருந்திருந்ததா. பட் இருந்தாலும் கொஞ்சம் மிஸ் பண்ணுறோம்.
ஹலோ, நான் சென்னையில இருந்து வந்திருக்கேன்.
எங்கேருந்து வந்திருக்கீங்க? சென்னையில் எங்கேங்கக்கா?
சென்னையில பல்லாவரம் பக்கம் பம்மல்.
ஓ ரைட், ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பம்மல்கே சம்மந்தம் படம் பார்த்துருக்கீங்களா? அந்த ஏரியா தான் பம்மல்.
ஓகேக்கா. அக்கா, இப்போ நீங்கள் எங்கே கரூருக்கு வந்திருக்கீங்க?
கம்மு கரூர்ல.
அது யார் வீட்டுக்கு வந்திருக்கீங்க?
ஆ, என் நாத்தனார் வீட்டுக்கு.
ஓ சரி, ஓகேக்கா. ஓகேக்கா, இந்த மூணு நாள் ரொம்ப செலிப்ரேஷனாக இருக்கும்.
ஆமாம்,
நீங்கள் எப்படி என்ஜாய் பண்ணிட்டு இருக்கீங்க சென்னையிலேருந்து இங்கே வந்துட்டு?
ரொம்ப நல்லா இருக்கு. நேற்று வந்து ஆற்றுல வந்து குளிச்சோம் பசங்களெல்லாம். மழை பெஞ்சதுனால தண்ணி திறந்து விட்டுருக்காங்க. ஸோ ரொம்ப நல்லா இருந்தது. குளிச்சுட்டு போய் வீட்டில் அன்னதானம்லாம் கொடுக்குறாங்க. ஸோ அன்னதானம் சாப்பிட்டோம். வீட்டில் வேறு நாட்டுக்கோழி எடுத்துகிட்டு வந்தாங்க. ஸோ நாட்டுக்கோழி சமைச்சு அதையும் சாப்பிட்டோம். இன்றைக்கி போய் அங்கே வாத்துக்கறி சாப்பிட்டுட்டு வந்தோம். நைட்டு இல்லை அன்னதானம் கொடுத்து அன்னதானம் சாப்பிடணும், இல்லை போகிற வழியில ஏதாவது சாப்பிட பரோட்டா இதெல்லாம் இருந்தால் அதெல்லாம் சாப்பிட்டுட்டு போவோம்.
ம், போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
நல்லா இருக்கும். அதை சாப்பிட்டுட்டு நாளான்னைக்கு மட்டன் பிரியாணி செய்யலான்னு இருக்கோம். So will see.
ஓகேக்கா, இப்போ நீங்கள் அன்னதானம் டிஃப்ரெண்ட்டாக நிறைய சாப்பிட்ருப்பீங்க. என்னென்னலாம் அன்னதானம் சாப்பிட்ருப்பீங்க?
புளி சாதம், தக்காளி சாதம், அப்புறம் தயிர் சாதம், வேற ஆ கேசரி, பொங்கல், அதுக்கப்புறம் புதினா சாதம், அப்புறம் இட்லி, வடை அதெல்லாம் சாப்பிட்டோம். நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது.
ஓ ஓகேக்கா. அக்கா, நானும் நிறைய சாப்பிட்ருக்கேன். ஆனால் இவ்வளோ வெரைட்டியாக நீங்கள் தான் சாப்பிட்ருக்கீங்க, பரவாயில்ல. இப்போ அது இல்லாமல் இந்த வருஷம் வந்து நம்ம லாட்னந்துரியில் இல்லை, சரிங்களா?
ஆ,
இதுக்கு முந்தின வருஷம் நீங்கள் வந்திருக்கீங்க, அதில் லாட்னந்துரியில் விளையாண்டுருக்கீங்க. இந்த வருஷம் இல்லை, அது உங்களுக்கு எப்படி தாக்கத்தை இருக்கும்?
பசங்களுக்கு வந்து மழை பெஞ்சதுனால கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால கொஞ்சம் சேடாக தான் இருக்குது. But it's better, safety is better இல்லை. ஸோ நல்லா இருக்கு.
Okay okay okay
லைக் வேறு விளையாட்டு பொருள்லாம் வாங்கி தந்தாச்சு. இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் விளையாட்டுலாம் விளையாண்டாச்சு. நாளைக்கு மேபி நிறையா இருக்கும். ஸோ நாளைக்கு வருவோம் விளையாட.
okay. சென்னையில் இந்த மாதிரி ஏதாவது செலிப்ரேஷன்ஸ்லாம் இந்த மாதிரி ஊரே வந்து கொண்டாடி இவ்வளோ கூட்டத்தெல்லாம் நீங்கள் பார்த்துரு பார்த்ததில்ல.
இல்லை, பார்த்ததில்ல பார்த்ததில்ல பார்த்ததில்ல.
ஓகேக்கா,
அதனால ஒரு வாரம் லீவ் போட்டு வந்திருக்கோம் இங்கே விளையாடுறதுக்கு.
சூப்பர்க்கா.
So nice, very nice, ரொம்ப நல்லா இருக்கு.
Okay, hi bro, எந்த ஏரியாலேருந்து வரீங்க கரூரில்?
Hi bro, நம்ம கரூர் லோக்கல் தான். நம்ம வையபுரம் நகர்
ஓகே ப்ரோ, இந்த பாஞ்சு நாள் திருவிழாவை நீங்கள் எப்படிலாம் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ப்ரோ. கரூர் தமிழ்நாட்டில் ரெண்டாவது, மதுரை மதுரைக்கு அப்புறம் கரூர் தமிழ்நாட்டில் ரெண்டாவது திருவிழானா நம்ம கரூர் அடிச்சுக்க எந்த ஒரு திருவிழாவும் கிடையவே கிடையாது. கரெக்டாக தானே ப்ரோ?
கரெக்டு தான். சரி, ஓகே ப்ரோ, நீங்கள் எப்படி எப்படி என்ஜாய் பண்ணிட்டுருக்கீங்க? இந்த மாதிரி இதெல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
எங்களுக்கு ஓகே, எங்களுக்கான கஷ்டமும் எல்லாம் என் மனசுல எந்த கஷ்டம் இருந்தாலும் சரி, இந்த திருவிழாவை பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையும் மறந்து நாங்கள் சந்தோஷமாக எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் சரி, ஃபேமிலி கூடயும் சரி, நட்பு எதிரி யாராக இருந்தாலும் சரி சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிருக்கோம்.
ஓகே ப்ரோ, அதாவது முக்கியமான நிகழ்வு கம்பம் எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த கம்பம் எடுத்துகிட்டு போகிறனால நீங்கள் எப்படிலாம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க?
அன்னைக்கு நாளை நாங்கள் ரொம்ப வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆனால் அந்த நாள் வந்து சீக்கிரம் முடிஞ்சிடணுமேன்ற ஒரு கவலை தான் இருக்கே தவிர அதை தாண்டி வேற எந்த ஒரு எதிர்பார்ப்பும் கிடையாது, இப்படிதான் பண்ணணுன்றது கிடையாது. அதை தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்கு. நம்மளோட நோம்பி, நம்மளோட ஊரு, நம்மளோட பண்டிகை, நமக்கான பண்டிகை அப்படின்றப்ப நம்ம தான் நம்ம தான் ராஜ்யம் அங்கே ஜாலியாக இருக்கும், சந்தோஷமா இருக்கும் எல்லாருமே.
வணக்கங்க சார்.
ஆனால் எந்த ஏரியாலேருந்து வரீங்க?
சார், நாங்கள் திருப்பூர்லேருந்து வரோங்க சார்.
சரி, ஓகேண்ணா. திருப்பூர்லேருந்து இங்கே வரீங்க.
ஆமாம்
ஸோ எப்படிலாம் எங்கள் கரூர் இருக்குங்கண்ணா?
சார், கரூர் வந்து நான் பிறந்தது கரூருங்க. நான் எல்லாமே நெகட்டிவ் பிளேஸே நம்ம கரூர் தாங்க. திருப்பூர் போய் பத்து வருஷம் ஆச்சுங்க. நம்மளுக்கு திருப்பூர் மா கரூர் மாரியம்மன் அப்படின்னா நாங்கள் கண்டிப்பாக வந்துடுவோங்க. கரூர் மாரியம்மன்னாலே நம்மளுக்கு ரொம்ப இஷ்டம்தாங்க.
எங்கேருந்து வந்திருக்கீங்க?
சென்னையிலேருந்து வந்திருக்கோம்.
சென்னையில் எங்கேக்கா?
டி நகரில் இருக்கோம்.
ஓகேக்கா, இப்போ எங்கள் கரூர் மாரி நம்பிக்கை வந்திருக்கிறீங்க. யார் வீட்டுக்கு வந்திருக்கிறீங்க?
நியூவாக கல்யாணம் ஆயிருக்கு எங்கள் கொழுந்தனாருக்கு, அதுக்காக வந்திருக்கோம்.
ஓகேக்கா, இப்போ எங்கள் கரூர் மாரி நம்பி நீங்கள் எப்படிலாம் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி நான் பார்த்தது இல்லை, ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ரொம்ப எக்ஸைட்டிங்காக செமையாக இருக்குது. அழகு பார்த்தோம், அப்புறமா வந்து அக்னி சட்டி பார்த்தோம், அப்புறம் கம்பத்துக்கு தண்ணி ஊற்றணும், சாமி பார்த்தோம் ரெண்டு வாட்டி நின்று, அப்புறமா அங்கே மாவடியான் கோயிலுக்கு போனோம், ரெண்டு வாட்டி போயிட்டு வந்தோம். அப்புறம் அது ஃபுல்லாக ஸ்ட்ரீட் ஃபுல்லாக இருக்க டான்ஸ் பாடிட்டு எல்லாருமே வரதெல்லாம் எல்லாமே பார்த்தோம். பூ பூத்தட்டுலாம் கூட வீடியோவில் பார்த்துருக்கோம்.
ஓகே, இந்த ஃபிஃப்டீன் டேஸில் அம்மா அப்பாலாம் உனக்கு என்னென்னலாம் உனக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க? ஸ்நாக்ஸு?
ஸ்நாக்ஸு, பொம்மை எல்லாம் நிறையா வாங்கி கொடுத்துருக்காங்க.
ஓகே, நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கியா?
ம்.
ஓகே.